அபினேஷ் நடராஜன் Life Story Part one. ரெண்டாயிரத்தி ஓராவது வருஷம் கன்னியாகுமரி மாவட்டத்தில் மூலச்சல் அப்படிங்கிற இடத்துல தான் நம்ம அபினேஷ் அண்ணன் வந்து பிறந்தார். தமிழகத்தோட தலை சிறந்த வீரர்களான ஆல்வின், ஜெபின், வினோத், பிரதீபன் இந்த மாதிரி பல கபடி வீரர்களை உருவாக்கிய ஜிஎஃப்சி முளச்சல் கபடி அணி தான் அபினேஷ் அண்ணனோட சொந்த அணி. அபினேஷ் அண்ணன் ஸ்கூல் படிக்கும்போது எட்டாம் கிளாஸ்லேருந்து பன்னெண்டாம் கிளாஸ் வரைக்கும் அவரோட ஸ்கூல் டீமுக்காக தேசிய கபடி போட்டிகளை தொடர்ச்சியாக ப்ளே பண்ணியிருக்காரு. சேலம் சாய் அணியோட பயிற்சியாளர் அறிவழகனோட மாணவன் தான் நம்ம அபினேஷ் நடராஜன். அது மட்டும் இல்லாமல் சேலம் சாய் டீமோட பிளேயரும் கூட. ரெண்டாயிரத்தி பதினெட்டாவது வருஷம் அகில இந்திய ஜூனியர் கபடி போட்டியில் சாய் டீமுக்காக அபினேஷ் அண்ணே ப்ளே பண்ணியிருக்கார். அது மட்டும் இல்லாமல் அந்த டோர்னமெண்ட்டோட ஃபைனல்ஸில் ஹரியானா டீமுக்கு அகேன்ஸ்டாக ப்ளே பண்ணும்போது சாய் டீமுக்காக கடைசி ஒரு சில நொடிகளில் நல்ல ஒரு பர்ஃபார்மன்ஸ் கொடுத்து அந்த டோர்னமெண்ட்டை சாய் டீம் ஜெயிக்கிறதுக்கு ஒரு உறுதுணையாக இருந்தவர் வந்து நம்ம அபினேஷ் நடராஜன். அதன் பிறகு இந்தியன் கபடி டீமோட முன்னாள் கேப்டன் அனுப் குமார் வந்து புனேரி பல்டன் டீமுக்கு கோச் பண்ணும்போது பிகேல புனேரி பல்டன் டீமுக்காக அபினேஷ் அண்ணனை வந்து ஏலத்தில் எடுத்திருக்காங்க. நண்பா, பார்ட் டூ வந்து நாளைக்கு வரும். ஸோ இந்த அபினேஷ் நடராஜன் லைஃப் ஸ்டோரி வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா இந்த வீடியோட கமெண்ட் கீழே அபினேஷ் நடராஜன் டேக் பண்ணி ஆரஞ்சு கலர் ஹார்ட்டை வந்து கமெண்ட் பண்ணுங்க.